வணக்கம். Sindinga nine ஷாப்பில் உங்களுக்காகவே நிறைய புதிய பொருட்களை தரமானதாகவும் விலை மலிவாகவும் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி. Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் கதை பகுதிக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் மணிகண்டன் அப்படின்னு ஒரு சின்ன பையன். அந்த பையனை எல்லாரும் மணி அப்படின்னு கூப்பிட்டாங்க. அந்த பையன் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தான். அதாவது ஐந்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தான். அந்த பையன்கிட்ட இருந்த ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப லேசியாக இருப்பான். அதாவது சோம்பேறித்தனமாக இருந்தான். இந்த சோம்பேறித்தனம் அப்படின்றது மணியோட அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ஆனால் மணி வந்து அந்த சோம்பேறித்தனம் அப்படின்றது கொஞ்சம் கூட போகல. அதனால் அவங்க அப்பா என்ன பண்ணார், இனிமேல் நீ காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும், ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது, சீக்கிரமாக எழுந்து காலை கடன்களெல்லாம் முடிச்சுட்டு உடற்பயிற்சி செய்யணும், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் குளிக்கணும், குளிச்சுட்டு கண்டிப்பாக பூஜை பண்ணணும், சாமி கும்பிடணும், சாமி கும்பிட்ட பிறகு உன்னுடைய காலையில் எழுதுகிற வேலை படிக்கிற வேலை ஏதாவது இருந்தால் அதை பண்ணணும், பண்ணிட்ட பிறகு தான் காலை உணவை நீ சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடம் கிளம்பணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார். இது மணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா காலையில் எழுந்துக்கணும் இல்லையா, அது வந்து மணிக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலையாக இருந்தது. ஆனாலும் எழுந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். ஆனாலும் ஒரு ரெண்டு நாள் எழுந்துப்பான், மறுபடியும் ரெண்டு நாள் தூங்கிடுவான். இதே மாதிரி அவனுடைய அந்த ஐந்தாம் வகுப்பு அப்படின்றது ரொம்ப சிரமப்பட்டு தான் படிச்சுட்டு இருந்தான். அப்போது ஒரு நாள் அவங்க அப்பா ரொம்ப திட்டிட்டார். நீ காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறதே கிடையாது மணி, நீ ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்க, இந்த சோம்பேறித்தனம் இருந்தால் உன்னுடைய கல்வியில் நீ சிறந்து விளங்க முடியாது அப்படின்னு அப்பா சொல்லிட்டாரு. அது வந்து அவனுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. நம்மளால் காலையிலையும் எழுந்துக்க முடியல, காலையில் எழுந்துக்கலன்னா அப்பா திட்டுறாரு, அப்பா திட்டினா மனசு சங்கடமாக இருக்குது, ஸ்கூலில் போனால் பாடங்களில் கவனம் செலுத்த முடியல, அப்பா திட்டுறாரே அப்படின்ற ஒரு மனக்கவலை அவனுக்கு பாடத்தை கவனத்தை செலுத்த முடியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சில நாட்கள் அப்படியே அவன் ரொம்ப வருத்தமாகவே இருக்கான். அதற்கு பிறகு ஒரு நாள் அவங்க மாமா ஊர்லேருந்து வராரு. அந்த மாமா அப்படின்னா மணிக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாமா வந்தவுடனே மணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போது மாமா ஒரு நாள் கேட்குறாரு, ஏன் மணி நீ எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்க, சோர்வாக இருக்க அப்படின்னு கேட்கும்பொழுது மணியோட அப்பா சொல்கிறார், அவனுக்கு காலையில் எழுந்துக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறான், காலையில் எழுந்துக்கிறதே கிடையாது, காலையில் எழுந்துக்கிறது அப்படின்றது அவனுக்கு வழக்கத்திலேயே வரல, நானும் எவ்வளவோ திட்டி பார்த்துட்டேன், அடித்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போது அவங்க மாமாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சின்ன குழந்தை தானே மணி, அவனை எதுக்கு நம்ம திட்டணும் அடிக்கணும், அவனுடைய போக்குலேயே அவனை நம்ம சொல்லி அவனை வழிக்கு வர வைக்கணும் அப்படின்னு அவங்க மாமா ஒரு ஐடியா பண்ணுறார். அதாவது மணிக்கிட்ட கேட்குறாரு, மணி உனக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அப்படின்னும்பொழுது மணி வந்து எனக்கு பொம்மை விளையாடுறதுக்கு பொம்மை சாமான் பிடிக்கும், சொப்பு விளையாடுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு சில விளையாட்டுகளை சொல்கிறான். ஆனால் அவன் டிவி பார்த்துட்டே இருக்கான்.
அப்போது மாமாவுக்கு, அதாவது மணியோட மாமாவுக்கு அப்போ தான் புரியுது, மணி வந்து டிவி பார்க்கறதுனால அவனுடைய விளையாட்டு நேரம் அப்படின்றது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அவன் ஓடி ஆடி விளையாடினா தான் உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அப்போது வந்து வேர்வை நல்லா வரும். அதனால் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு தூங்க முடியும், காலையில் எழுந்திரிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் மாமாவுக்கு பு புரிஞ்சுது. அதனால் என்ன பண்ணார், சரி மணி, நான் வந்து இப்போது கடை தெருவுக்கு போக போகிறேன், நீயும் வரியா அப்படின்னும்போது மணி கேட்குறான், என்ன மாமா வாங்க போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது மணி கிட்ட அவங்க மாமா என்ன சொல்கிறாரு, நான் வந்து உனக்கு சில விளையாட்டு பொருள் வாங்கலான்னு இருக்கேன் மணி, வரியா அப்படின்னோடனே அந்த மணி ரொம்ப துள்ளி குதித்து ரொம்ப ஆசையாக ஓடி போகிறான். ஏன்னா மணிக்கு விளையாட்டு சாமான்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க அப்பா அதெல்லாம் வாங்கி கொடுக்காம எப்போ பார்த்தாலும் டிவியை போட்டு விட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தான் மணி. இந்த விளையாட்டு சாமான் அப்படின்னோடனே மணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆ நான் வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, அவங்க மாமா கூட கடை தெருவுக்கு போயிட்டான். அங்கே போனோடனே ஒரு சில விளையாட்டு சாமான்களை அவங்க மாமா மணிக்கு வாங்கி தராரு. வாங்கி தந்துட்டு வழியில் பேசிகிட்டே வராங்க. அப்போது ரவி மா மணியோட மாமா என்ன சொல்கிறாரு, மணி, நான் ஒன்று சொல்லுவேன், நீ எனக்காக செய்வியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது மணி சொல்கிறான், நான் செய்கிறேன் மாமா, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறம்போது மாமா என்ன சொல்கிறாரு, நீ வந்து எனக்கு இந்த காலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து அப்பா சொல்கிற வேலைகளெல்லாம் செஞ்சு கரெக்டான நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு பள்ளிக்கூடத்தில் சொல்லித்தர பாடங்களை சரியாக படித்து நீ உன்னுடைய வகுப்பில் முதல் மாணவனாக வந்துட்ட அப்படின்னு சொன்னால் மாமா உனக்கு கண்டிப்பாக ஒரு பரிசு பொருள் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த மணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்படியா, நான் கண்டிப்பாக செய்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மனசுக்குள்ளே ரொம்ப ஜாலியாகிட்டான். அதாவது மாமா நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக பரிசு பொருள் வாங்கி தருவார் அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே மாமானா மணிக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் என்ன பண்ணிட்டான், நான் படிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மாமா கிட்ட ப்ராமிஸ் பண்ணுறான். நான் கண்டிப்பாக சீக்கிரமாக எழுந்துப்பேன், நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணி தரான். அப்போது அந்த மாமா என்ன சொல்கிறாரு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கு ஒரு சில விளையாட்டு சாமான்களை வாங்கி கொடுத்து வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டார். அந்த விளையாட்டு சாமான்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் பேட்டு, ஃபுட்பால், இந்த மாதிரியான விளையாட்டு பொருள் வாங்கி தராரு. அதை வச்சு மணி என்ன பண்ணுறான், மாலை நேரத்தில் நல்லா விளையாடுறான். விளையாடினோடனே அவனுக்கு உடல் வந்து அசதியாயிடுது. உடனே வருவான், வந்துட்டு அன்றைய வீட்டு பாடம் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் நேரம் எழுதிட்டு அம்மா பசிக்குது அப்படின்னு அவனுடைய பசி நேரத்தில் கரெக்டாக சாப்பிட்டுட்டு சீக்கிரமாகவே தூங்கிடுவான். தூங்கிட்ட உடனே காலையில் சீக்கிரமாக முழிப்பு வந்துடுது. ஏன்னா நான் இரவு சீக்கிரமாக தூங்குறான் இல்லையா, அதனால் காலையில் சீக்கிரமாக முழிப்பு வந்துடும். காலையில் சீக்கிரமாக அவங்க அப்பா சொன்ன அந்த நேரத்துக்கு அவன் எழுந்து அவங்க அப்பா சொன்ன எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அவனும் ரொம்ப நிம்மதியாக school உக்கு கிளம்புனான். அவங்க அப்பாவுக்கும் அதை விட ரொம்ப சந்தோஷம். இதையே அவன் ஃபாலோ பண்ணதால் அவனுடைய வகுப்பில் அவன் நல்லா பாடத்தை கவனிக்க ஆரம்பித்தான், நல்லா மார்க் வாங்க ஆரம்பித்தான். எக்ஸாம்லேயும் நல்லா மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டான்.
இந்த பாஸ் பண்ண விஷயத்த அவங்க மாமாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். மாமா, நான் இந்த மாதிரி மார்க் வாங்கி நல்லா பா மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டேன் மாமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அந்த மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அடடா, நம்ம சொன்னபடி மணி வந்து செஞ்சு காமிச்சிட்டான். அந்த மாமாவும் என்ன பண்ணார், போன தடவை சொன்ன மாதிரி மணிக்கு ஏராளமான பரிசு பொருட்கள், பொம்மைகள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து, விளையாட்டு சாமான்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து, அதே போல் நம்மளுடைய நாட்களை எப்படி வந்து ஒரு நாள் இந்தந்த வேலை செய்யணும், இந்தந்த நேரத்துக்கு செய்யணும் அப்படின்னு பிரித்து நாம் எப்படி வந்து வேலைகள் செய்யணும் அப்படின்ற ஒரு அட்டவணையை அவங்க மாமா அவனுக்கு போட்டு கொடுத்தார். அதாவது காலையில் எழுந்துக்கிறதுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் நீ என்னென்ன வேலைங்களை எப்பப்பெல்லாம் செய்யணும் அப்படின்றத நீ முறைப்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து நீ கரெக்டாக வந்து உன்னுடைய லட்சியத்தை நீ அடைய முடியும் அப்படின்றத மணிக்கு அன்னைக்கு கரெக்டாக புரிய வச்சார். அதற்கப்புறம் மணிக்கும் அது வந்து சாதாரணமாக நாம் அம்மாவோ அப்பாவோ சொல்லியிருந்தாங்கன்னா அது வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க, அதாவது கோவமாக சொல்லியிருப்பாங்க, அது மணிக்கு புரிஞ்சிருக்காது. ஆனால் அவங்க மாமா அதை ரொம்ப அன்போடவும் ரொம்ப அக்கறையோடவும் ரொம்ப பாசமாகவும் சொன்னாரா, அந்த விதம் அவனுக்கு, அதாவது மணிக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதற்கு பிறகு மணி என்ன பண்ணா, நீங்கள் சொல்கிறபடியே நான் செய்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னிலேருந்து அந்த மாமா எப்படிலாம் நாளை பிரித்து நம்ம வேலையையும் நம்ம படிப்பையும் செய்யணும் அப்படின்றத சொன்னாரோ அதையே அவன் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தான். மணி அவங்க மாமா போட்டு கொடுத்த அட்டவணைப்படி தன்னுடைய வேலைகளை பகிர்ந்து அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த நே வேலை அப்படின்னு செஞ்சதால் நிறைய ஓய்வு நேரம் கிடச்சிது. அந்த ஓய்வு நேரத்தை கொஞ்ச நேரம் விளையாடிட்டு மற்ற நேரத்தில் படிக்கிறது அப்படின்னு அவன் செலவு பண்ணதால் படிப்புலேயும் சிறந்து விளங்கினான், விளையாட்டிலும் அவன் தான் ஃபஸ்ட்டு வந்தான். அதனால் என்ன தெரியுது இதுலேருந்து, நாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் எந்த நேரத்துக்கு படிக்கணுமோ அந்த நேரத்துக்கு படிக்கணும், எந்த நேரத்துக்கு விளையாடணுமோ அந்த நேரத்துக்கு விளையாடணும். அதோடு இல்லாமல் இரவு சரியான நேரத்தில் தூங்கணும் அப்படின்னா காலையில் சீக்கிரமாகவே எழுந்துக்கலாம். சீக்கிரமாக எழுந்துக்கும் போது படிக்கிற படிப்பு அப்படின்றது மனசில் ரொம்ப நல்லா பதியும். சரிங்களா? இதே போல் நாளைக்கு வேற ஒரு புதிய கதையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.